Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். பசங்க யாரும் ஸ்கூல் போகல இன்றைக்கி. ஒரே ஒரு பையன் மட்டும் தான் போயிருக்கான். அவனை பதினொன்னே முக்கால் இட்டுன்னு போய் விட்டுட்டு வந்தேன். அவனுக்கு எக்ஸாம் நடந்துன்னு இருக்குது. அவனுக்குன்னு கிடையாது, அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற எல்லாருக்குமே எக்ஸாம் நடந்துன்னு இருக்குது. அதனால் பசங்க ஒன்று விட்டு ஒரு நாள் தான் போயின்னு இருக்குது. எக்ஸாம் முடிஞ்சோடனே ஒரு மாதம் லீவு கிடைக்கும், சந்தோஷம். ஒரு மாதம் ஜாலியாக இருக்கலாம். இப்போது மேடத்தை வந்து ஒரு இடத்துக்கிட்டுன்னு வந்திருக்கேன். இந்த இடம் எதுக்குன்னா, மேடம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வேலை செஞ்சாங்க. அது ஏதோ ஒரு ஃபார்ம் அப்பப்போ எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. இந்த வருஷம் முடிய போகுது இல்லை, அதுக்கு எதுக்கும் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரினியூவல் பண்ணுறதுக்காக இருக்கும். ரினியூவல் கூட எதுக்கு பண்ணுவாங்க தெரில. கரெக்டாக போன வருஷமும் இந்த இடத்துக்கு அந்த வருஷம் முடியும் போது தான் வந்தாங்க. அதுக்கு முந்தின வருஷமும் அதேமாரி இந்த வருஷம் முடியும் போது தான் வந்தாங்க. டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் தான் வந்தாங்க இந்த இடத்துக்கு. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்னவா இருக்குன்னா, நான் ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், minister of education three sixty மாலுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னு. அந்த இடத்துல இருந்து வாங்கின அந்த ஃபார்மை இங்கே எதனா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேடம் வந்து டீச்சர் வேலை தானே செஞ்சுன்னு இருந்தாங்க. அது ஏதாவது கொடுப்பாங்க நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருக்கும். இப்போதைக்கு என்ன வேலைன்னு கேட்டால் சும்மா காரில் உக்காந்துக்கிறது தான் வேலை. மேடம் வந்தாங்கன்னா இட்டுன்னு போய் வீட்டில் விடணும். எங்கன்னா வெளியே சொல்கிறாங்களா என்னன்னு புரியல. பையனை போய் ரெண்டு மணிக்கு தான் இட்டுன்னு வரணும். அவன் சொல்லிட்டான் ரெண்டு மணிக்கு முடியும் குமார் எனக்குன்னு. பொறுத்து வந்து பார்ப்போம் வேலை வருதா இல்லையா, இல்லை ஃப்ரீயாக போகுதான்னு. மேடத்தை இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு போய் பையனே இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டேன். இன்னைக்கு கிளைமேட்டு ரொம்ப அமைதியாக இருக்குது. வெயிலே இல்லாமல் மழை கிழ எங்கன்னா பெய்யுதான்னு தெரியல. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா குவைத்தில் இருந்தால் நீங்கள் இருக்கிற இடத்துல மழை பெஞ்சிச்சான்னு சொல்லுங்கள். ஏன்னா அந்த மழை பெஞ்சா ஒரு மண்ணோட வாசம் வரல, அந்த வாசனை அடிக்குது. நீங்களே பாருங்களேன் இந்த கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்களேன். மணி ரெண்டு மணி தான் ஆகுது, அப்படியே அமைதியாக இருக்குது. வானெல்லாம் கூட அப்படியே இருண்டா மாரி ஒரு சூழ்நிலை. இன்னும் நல்லா இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட பஜ்ஜிஸ் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆனால் பஜ்ஜி சாப்பிட முடியாது. காரணம் என்னென்னா, எங்கிட்ட இருக்கிற கரண்ட் அடுப்பு ரிப்பேர் ஆகிப்போச்சு. அதனால் எந்த பஜ்ஜியுமே செஞ்சு சாப்பிட முடியாது. அவங்க என்ன செஞ்சு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். வீட்டு பணிப்பெண் சுட சுட கொடுத்தாங்கன்னா சாப்பிட்லாம். லஞ்சு என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பாடு சிக்கன் பீன்ஸ், கொஞ்சோண்டு சிக்கனை புட்டு, கொஞ்சோண்டு இது பீன்ஸு கூட பெரட்டி, பா சூடாக இருக்குது, சாப்பிட்டு பார்க்கலாம். Chase friends.
சூப்பராக இருக்குது, உண்மையில நல்லா இருக்குதுங்க, நல்லா தரமாக இருக்குது. சில பொருள் வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க, வாங்கின்னு போகலாம். குரோசோன், இதில் சாக்லேட் ஒன்று, அப்புறம் செவனப் ஒன்று கேட்டாங்க பெருசு, ஜூபன் ஒன்று, மேங்கோ ஜூஸ் இது கேட்டாங்க. பொருள் வாங்கியாச்சு. மூன்றரை தினார் ஆச்சு. எங்கள் மேடமும் பையனும் ஒரு மூணு பாட்டிலு, மூணு பாட்டிலுன்றேன், மூணு டப்பா மில்க் பவுடர் எடுத்து வந்து கொடுத்துட்டு போனாங்க அந்த கடையில். அந்த கடையில் வேலை செய்கிறான்னு சொன்னார். உங்கள் மேடமும் அந்த பையனும் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனாங்க சக்தி அப்படின்ட்டு. அதான் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்குது, நம்மளுக்கு சம்பளம் தான் எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலையே எதுவும் வராமல் பைத்தியம் பிடிக்குது. இந்த ஒரு நாளைக்கே இப்படி இருக்குதுன்னா எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மாதம் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தெரில. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்கள் கூட ஒரு விஷயம் ஒன்று ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, மூணு நாள் ஆகிட்டு இருக்கும். மூணு நாளைக்கு முன்னாடி மாமாவோட தம்பியெல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ இந்த டீ கொதிக்க வைக்கிறேன்ட்டு ஒரு கண்ணாடி அண்டு பீங்கான் அதை ரெண்டும் கலந்த மாரி ஒரு இது ஒன்று இருக்கும், ஒரு குடம் மாரி சைடில் போடுற அந்த ஃபோட்டோ. அதில் கரண்ட் அடுப்பில் வைக்காமல் கேஸில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்காங்க டீயை. ஒரு அளவுக்கு மேலே அது வெடித்து மேடத்தோட கை அதெல்லாம் அந்த டீ வந்து ஊற்றிட்டு எல்லாம் குப்பலம் குப்பலமாக வந்துட்டுக்குது. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. மேடம் வந்து அவங்க அக்கா கூட ஃபோனில் பேசின வரும்போது தான் எனக்கு தெரியும். ஏன்னா அரபி கொஞ்சம் கொஞ்சம் புரியும். எதாக இருந்தாலும் அவங்க அக்கா கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஹஸ்பண்ட் கூட ஷேர் பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட இதுமாரி விஷயம்லாம் ஷேர் பண்ணிருவாங்க. இவங்களுக்கும் ஒரு பேசிக் நாலேஜோடும் இல்லை. யாருன்னா கண்ணாடி போய் அடுப்பில் வச்சு சூடு பண்ணுவாங்களா? ஒரு கரண்ட் அடுப்புனா கூட ஒரு அளவுக்கு ஹீட்டு இது வந்த பிறகு ஃபேன் ஆஃப் ஆகிடும். கேஸு எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோ தானே தாங்கும். வெடிச்சிருச்சு, கையெல்லாம் கொப்பளம் போட்டுருச்சு. நீங்கள் சமையல் வேலை செய்கிறவங்களோ இல்லை என்ன மாதிரி டிரைவருங்க இந்த டீ காஃபி போடுற மாதிரியோ வேறு எதனா வேலையில் இருந்தாலும் அந்த மாரி கிளாஸ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சேஃப்டி முக்கியம். வேலை எதனா நல்லா வரும்போது நல்ல வீடியோவாக எடுத்து போடுறேன். அது வரைக்கும் இப்படி தான் வரும், மன்னிச்சிடுங்க. வழக்கம் போல் பாய், thank you.